என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? விவசாயம் நம்ம உயிர் மூச்சு. ஐயோ, ஆடு கத்தி உயிரை வாங்குதே. யாராச்சும் இருக்கீங்களா? நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்களா? கல்லோடு சேரும் ஒரு வார்த்தை. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? செம்ம டயர்டாக இருக்குது. நைட்டு 3 மணி ஆயிடுச்சுப்பா தூங்குறதுக்கு. இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. 3 மணி தான் தூங்குறது. அப்பயும் 1 மணி நேரம் படுத்து தூங்கிட்டேன். சும்மா போர்வையை விரித்து போட்டுக்கிட்டு, பாயில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சாமி கும்பிட்றதுனால. யாருக்கும் தெரியாமல் கம்முன்னு தூங்கிட்டேன். போர்வையை விரித்து போட்டு தூங்கி 1 மணி நேரம் அப்புறம் மேலே சத்தம் கேட்டுச்சு, அந்த மூலையில் கேட்டுச்சு. எழுந்திரிச்சு கை காலெல்லாம் கழுவிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு போய் அர்ச்சனைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டேன் நைட்டு. இன்றைக்கி நைட்டு பார்த்தா இன்றைக்கி செம்ம வேலை. ஈவினிங் சமைச்சு பொங்கல் போய் வெண்பொங்கல் சக்கரை பொங்கலை செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு நைட்டுக்கு மாவிளக்கு செஞ்சு விளக்கெல்லாம் கழுவி, ஐயோ முடியாது என்னால், என்ன பண்ண போகிறேனே தெரியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நைட்டுக்கு. நைட்டுக்கு 7 மணிக்கு மாவு, நைட்டு நான் 3 மணிக்கு மாவிளக்கு மாவு இடித்து அரிசி ஊற வச்சு மாவிளக்கு இடித்து அன்னத்துக்கு மாவிளக்கு செய்து சாமி கும்பிடணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில நான் நைட்டுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். விவசாயம் நம்ம உயிர் மூச்சு. தயவுசெய்து விவசாயத்தை யாரும் கைவிட்டுறாதீங்க. விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? ஐயோ, விவசாயம் படுற வேதனை ரொம்ப கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. ப்ளீஸ் விவசாய வீடியோ யார் போட்டாலே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை லைக் பண்ணுங்கள். விவசாயத்தை கைவிடக்கூடாதுன்னு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கள் ஊரில் திருவிழா வந்துருங்க. அடுத்த வாரம் தீமிதி இருக்குது, எல்லோரும் வந்துருங்க. தீமிதி யாராச்சும் பார்த்துருக்கீங்களா நேரடியாக? வாங்க எங்கள் ஊரில் பார்க்கலாம். காவடியெல்லாம் சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் சைடு. சும்மா சிம்பிளாக இருக்காது, சும்மா கலர் காகிதமெல்லாம் ஒட்டி கலர் பேப்பரெல்லாம் ஒட்டி செம்மையாக பண்ணுவாங்க. வாங்க பார்க்கலாம், ஜாலியாக இருக்குங்க. நைட்டு ஃபுல்லாக காவடி தூக்கிக்கிட்டு ஆடுவாங்க பாருங்கள். ஒரு காவடியோட வெயிட்டு குறைஞ்சபட்சம் 35 கிலோ இருக்கும் அந்த வெயிட்டு மட்டுமே. அது தூக்கிக்கிட்டு இந்த ஷோல்டர்லேயே வச்சு ஆடுவாங்க. ஷோல்டர் அப்படியே வீங்கிடும். மறுநாள் காலைல பார்த்தா வீக்கமாக ஆகிடும். பாவமாக இருக்கும் பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா. பெரியவங்க தான், பெரியவங்க சின்னவங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு 20 கிலோ வெயிட்டில் ஆடுவாங்க. பெரிய பிள்ளைங்க வந்து 30 கிலோ, 35 கிலோ, 40 கிலோ அந்த மாதிரி வெயிட்டில் ஆடுவாங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? யாராச்சும் இருந்தால் பேசுங்க, இல்லையாச்சும் நானும் அமைதியாயிடுவா. என்ன இப்படி சொல்கிறீங்க? பேச மாட்டீங்களா? தூக்கம் வருது எனக்கு.
விவசாயம். நெல்லெல்லாம் எங்கள் ஊரில் அறுவடை ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நெல் வந்து ஜூன் மாதம் தான் புழுதி ஓட்டி, புழுதியை மண்ணை நல்லா 3 டைமு புழுதி ஓட்டி பதம் படுத்தி அதுக்கு பிறகு தான் விவசாயம் எல்லாம் தெளிப்பாங்க. நெல் தெளித்து தண்ணி வாய்க்காலெல்லாம் வரும். அந்த வாய்க்கால் தண்ணியை தான் விடுவாங்க. அப்புறம் மழை பெஞ்சாதான் தண்ணி எங்கள் ஊர்லெல்லாம் நெல்லுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கேருந்து நெல் மூட்டை தூக்கின்னு போவாங்க பாரு சேத்துல.